இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு. நல்ல மெசேஜ், எதையும் யோசிக்கக்கூடாது, நம்ம தெரிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது. அது நிறைய பேர் இல்லாமல் இருக்குது. இப்போ அது படம் மூலியமாக காமிச்சிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வர்த்து நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் வேறு லெவல்
சூப்பராக இருக்கு. அந்த வெரைட்டி தானே ஸ்டோரி.
நல்லா இருக்கு.
நல்ல ஸ்டோரி.
நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியல, நல்லா நடிச்சிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு. ரியோ ஆக்டிங் செம்மையா இருக்கு. பட் எல்லாம் ஒத்துமையா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு கரெக்டாக சொல்றாங்க.
செம்மையா இருக்கு. நல்லா இருக்கா? காமெடி சூப்பர்.
சூப்பர் இருந்துச்சு. ரியோ சூப்பராக நடிச்சிருக்காரு.
சூப்பர்
சூப்பர். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அல்டிமேட்.
Super super.
Super.
நல்லா இருந்துச்சு.
சூப்பருங்க. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
எல்லாமே எக்ஸ்பெக்டிங்.
ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம். அதில் நான் வர சீனெல்லாம் ரொம்ப கலகலப்பாக இருக்குது, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. ஆடியன்ஸ் படத்தோட இன்வால்மெண்ட் ஆகிட்டாங்க. இப்படி ஒரு படம் சமீபத்தில் வரலன்னு நினைக்கிறேன். தம்பி ரியோ உணர்ச்சிவசமான நடிப்பு, உருக்கமான நடிப்பு. தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத நடிகர்கள் வரிசையில் ரியோ முந்திட்டே இருக்கான்.
அதாவது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அப்படியே நல்ல காமெடியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வெளியே வரும்போது வந்து நமக்கு நம்மளும் அந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆமாம் ஆர்வம் வருது. செம்மையாக பண்ணியிருக்காரு, உண்மையிலே செம்மையாக பண்ணியிருக்காரு. நிறைய எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் இருக்கு, அதை சூப்பராக ஹேண்டில் பண்ணி நல்லா பண்ணியிருக்காரு.
சூப்பர்.
நல்லா இருக்குமா. ஸ்ட்ராங் கண்டென்ட் கமர்ஷியல்குள்ள வச்சிருக்காங்க. டேரக்டருக்கு தான் ஃபுல் கிரெடிட்ஸும்.
நல்லா இருக்கு.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.